அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். My name is மோகன். I got fifty years experience in logistics shipping field and uh, I'm the chairman of Galaxy International Institute of Logistics. I used to be invited by various universities and colleges to speak on imports and exports. நான் சிறுவயதில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன், ஒரு கிராமத்தில் இருந்து வளர்ந்தவன். இன்றைக்கு என் வாழ்வில் நான் வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம், fortunately I have taken this field, logistics and shipping, in my career. So that is why இன்னைக்கு இன்றைக்கு நான் வளமாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணமே shipping and logistics. Why you have to study logistics and shipping? Because logistics is a revolutionizing in India and job opportunities are more for the talented and trained personnel. மேலும் பல துறைகள் இந்த லாஜிஸ்டிக்ஸ் ஷிப்பிங் கொடுத்திருக்கிறது. அதில் ஒன்று freight forwarding, custom house agent license, chartering the ships, stevedoring, container leasing, இது போன்ற பல துறைகளில் உங்களை பயிற்றுவித்து அந்த துறைகளில் உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட்டில் உங்களை பிளேஸ் பண்ணுறது தான் எங்களுடைய லட்சியம். மேலும் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி தஞ்சாவூரில் கல்வி எக்ஸிபிஷன் நடக்க இருக்கிறது. அன்றைய தேதிகளில் நாங்களும் அந்த ஸ்டால் போட்டிருக்கோம். அந்த ஸ்டாலில் வந்து கலந்துக்கிட்டு எங்கள் ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்க. What is the benefit of the logistics course? What is the benefit of this shipping course என்பதை நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், வளமோடு வாழுங்கள். Dare to dream, dare to excel என்று என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.